கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிற நாம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிற எல்லா நன்மைகளையும் நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களிலே தாவீது சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நாட்களிலே கர்த்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாக நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த சங்கீதத்தில் அவர் தன்னை பார்த்து, தன்னுடைய ஆத்மாவை பார்த்து, ஒரு கண்ணாடியிலே நம்முடைய முகத்தை பார்த்து நாம் பேசுகிறதை போல தன்னைத்தானே பார்த்து தன்னுடைய ஆத்மாவை பார்த்து அவர் சொல்லுகிறார், தாவீதே, என் ஆத்மாவே, நீ கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் உனக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். அவர் செய்திருக்கிற நன்மைகள் எல்லாம் அடுத்துள்ள வசனங்களை அவர் சொல்லுகிறார். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, உன் நோய்களெல்லாம் குணமாக்கி, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, உன்னை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி, கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வயது போல் ஆக்கி அவர் உன்னை நடத்தி இருக்கிறாரே. இவை எல்லாவற்றையும் நினைத்து நீ கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிற சோத்திரம் ஒரு இருதயத்தோடு கூட இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்கிறதை பார்க்க முடியும். என்னை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாயிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, கடைசி நாட்களிலே ஜனங்கள் நன்றி அறியாதவர்களாயிருப்பார்கள். நம்முடைய உள்ளம் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றியினால் நிறைகிற உள்ளமாக இருக்க வேண்டும். நம்முடைய உதடுகளிலிருந்து வருகிற துதி ஸ்தோத்திரம் அது உதடுகளிலிருந்து வருகிறதாக அல்ல, நம்முடைய உள்ளம் நிறைந்து நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிற துதியாக ஸ்தோத்திரமாக நன்றி செலுத்துதலாக இருக்க வேண்டும். இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே வந்திருக்கிற நாம் இந்த வருடம் முழுவதுமாக கர்த்தர் நம்மை நடத்தி வந்த விதங்களை நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஜனவரி மாதம் முதல் இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கர்த்தர் நம்மை கிருபையாக நடத்தினாரே.
எத்தனையோ தேவைகள், சுகவீனங்கள், பலவீனங்கள், நமக்கு எதிரான காரியங்கள், சூழ்ச்சிகள், சத்துருடைய சதிநாச மோசங்கள், இவைகள் எல்லாம் நமக்கு எதிராக வந்தபோது இவை எல்லாவற்றுக்கும் விலக்கி வேலியடைத்து நம்மை பாதுகாத்து நமக்கு வேண்டிய சுகம், பலன், ஆரோக்கியம் கொடுத்து கர்த்தர் இம்மட்டும் கிருபையாக நம்மை நடத்தி வந்திருக்கிறாரே, அவை எல்லாவற்றையும் நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இத்தனை வருட காலம் தேவன் நம்முடைய விசுவாச ஜீவியத்திலே நம்மோடு கூட இருந்தாரே. நம்முடைய விசுவாச ஜீவியத்திற்கு எதிராக வந்த போராட்டங்கள் அநேகம், நம்முடைய குடும்ப ஜீவியத்திற்கு எதிராக வந்த போராட்டங்கள் அநேகம், நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு எதிராக வந்த போராட்டங்கள் அநேகம். அவை எல்லாவற்றிலும் தேவன் நம்மோடு கூட இருந்து கிருபை கொடுத்து, பலன் கொடுத்து, அபிஷேகம் கொடுத்து, வரங்களை கொடுத்து கிருபையாக இந்த நாள் மட்டும் நம்மை நடத்தி கொண்டு வந்தாரே, அதை நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மட்டுமல்ல, நாம் பிறந்த நாள் முதல், தாயின் கருவிலே உருவாக்கப்பட்ட நாள் முதல் இந்த நாள் மட்டும் தேவன் நம்மை நடத்தி வந்தாரே, இவை எல்லாவற்றையும் நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் பாவிகளாக இருந்தோம், துரோகிகளாக இருந்தோம், தூரமானவர்களாக இருந்தோம். கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே ரட்சித்தாரே, அந்த ரட்சிப்பிற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பும் நம்முடைய விசுவாச ஜீவியத்திலே வந்த சோதனைகள், வீழ்ச்சிகள், மீறுதல்கள், பாவங்கள் அவை எல்லாவற்றையும் மன்னித்து நமக்கு அதிகமான கிருபைகளை கொடுத்து கர்த்தர் நம்மை நடத்தினாரே, அவை எல்லாவற்றிற்காகவும் நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதைத்தான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று இரண்டு வசனங்களை சொல்லும்போது தாவீது சொல்கிறார், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். அவன் நம்முடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்திருக்கிறாரே, அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் நோய்களை குணமாக்கி, எத்தனையோ சுகவீனங்கள், பலவீனங்கள் நமக்கு வந்திருந்தது. அந்த பலவீனங்கள் எல்லாம் கர்த்தர் நமக்கு சுகம், பலன், ஆரோக்கியம் கொடுத்து கிருபையாக கர்த்தர் நடத்தினாரே, அவை எல்லாவற்றிற்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மட்டுமல்ல சோதரம், நன்மையினாலும் கிருபையினாலும் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருஷமும் கர்த்தர் புதிய புதிய நன்மைகளை கொடுத்து கிருபைகளை கொடுத்து தேவன் நம்மை நடத்தி வருகிறாரே, முடிசூட்டி இருக்கிறாரே, இவை எல்லாவற்றுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மாத்திரமல்ல, கழுகுக்கு சமானமாய் திரும்ப உன்னுடைய வயது வாழ வயது போல் ஆகிறது. இவ்வளவுதான் வாழ்க்கை, இனி ஒண்ணுமே இல்லை, இனி எல்லாம் முடிந்து விட்டது, இனி வேற எந்த நம்பிக்கையும் இல்லை என்கிற நிலைமையிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை, ஆரம்பத்தை கொடுத்து கிருபையாக நடத்தினாரே, இவை எல்லாவற்றையும் நினைத்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். யோபு சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பல நேரங்களிலே தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடாதபடிக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய இருதயம் கசப்பினாலும் கோபத்தினாலும் வைராக்கியத்தினாலும் விரோதத்தினாலும் நிறைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நான் நினைத்தபடி நடக்கலையே, நான் விரும்பினபடி நடக்கலையே, எனக்கு எல்லாம் எதிராக நடந்திருக்கிறது, பல தீமையான தீங்கான பொல்லாங்கான காரியங்கள் என் வாழ்க்கையில வந்திருக்கிறது. என்னை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் செய்த நன்மையான காரியங்கள் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே வந்த கடினமான பாதைகளையும் நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே வந்த தீங்கான காரியங்கள், போராட்டமான காரியங்கள், பிரச்சனையான காரியங்கள், அவைகளை நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டாம். ஆண்டவர் ஒரு நாளும் நமக்கு விரோதமாக செய்கிறவர் அல்ல. வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. யோபுனுடைய வாழ்க்கையிலே ஒரே நாளிலே அத்தனை ஆசீர்வாதங்களையும் இழந்து போனார். அவருடைய மனைவி சொல்லுகிறார், இன்னும் நீ ஏன் வாழ வேண்டும், தேவனை சபித்து தூஷித்து நீ செத்துப்போ என்று சொல்லுகிறார். அப்பொழுது யோபு ஒரு வார்த்தையை சொல்றார், கவனிங்க. தேவனிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை அனுபவிக்க வேண்டாமா? ஸ்தோத்திரம். கர்த்தர் தான் கொடுத்தார், இன்னைக்கு கர்த்தர் தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அவருக்கு மகிமை மட்டுமே செலுத்தணும், அவருக்கு ஸ்தோத்திரங்களை மட்டுமே செலுத்தணும், அவருடைய நாமத்தை உயர்த்த மட்டுமே செய்யணும்னு சொன்னாரே. என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாக இருப்பேன்னு சொன்னாரே. ஒருவேளை இந்த வருஷம் உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஒரு நெருக்கமான காலமாக இருந்திருக்கலாம், போராட்டம் நிறைந்த காலமாக இருந்திருக்கலாம். பரவாயில்ல, நீ ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீ எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிறீர். தீமைகளை நன்மையாக மாற்றுகிற கர்த்தர், துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிற தெய்வம், நம்முடைய வேதனைகளை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற கர்த்தர், தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாய் மாற்றுகிற கர்த்தர், அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அவரை துதிக்கும் புது பாட்டை நம்முடைய நாவிலே கொடுத்து இன்னும் கர்த்தரை அதிகமாக துதிக்கும்படி, கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லும்படி வருகிற நாட்களிலே தேவன் நன்மையாக, ஆசீர்வாதமாக, மகிமையாக நடத்துவாராக. இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே வந்திருக்கிற நாம் நம்முடைய நேரங்களை, நம்முடைய சமயங்களை ஆண்டவருடைய பாதத்திலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லும்படியாக நாம் செலவழிப்போம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.